ஆப்கானிஸ்தானின் தேசிய உணவான காபுலி புலாவ் இங்கு தயாராகி கொண்டிருக்கிறது. இதை சமைக்கும் போது வரும் நறுமணம் இந்த பெண்களுக்கு தங்கள் வீட்டில் இருப்பது போன்ற உணர்வை ஏற்படுத்துகிறது. இவர்களின் முகங்களில் ததும்பும் புன்னகையை நம்மால் காட்ட முடியவில்லை. இந்த ஆப்கானிஸ்தான் மாணவர்கள் இந்தியாவில் இருந்தாலும் தங்கள் பாதுகாப்பு குறித்து அச்சமடைந்துள்ளனர். இவர்களுடைய விசாக்கள் காலாவதியாகிவிட்டன அல்லது முடியும் தருவாயில் உள்ளன. விரைவில் சட்டவிரோதமாக இந்தியாவில் இவர்கள் தங்க நேரிடும். இதனால் வேலை செய்வதும் வீடுகளை வாடகைக்கு எடுப்பதும் மிகவும் கடினமாக உள்ளது. புதிய ஆவணங்களை பெற வேண்டுமென்றால் அவர்கள் மீண்டும் ஆப்கானிஸ்தானுக்கு செல்ல வேண்டும்.
Even if we have to do menial jobs or go hungry in India, we don't want to go to Afghanistan.
இந்தியாவில் நாங்கள் கீழ்த்தரமான வேலைகளை செய்தாலும் சரி அல்லது பசியால் வாடினாலும் சரி, நாங்கள் ஆப்கானிஸ்தானுக்கு மட்டும் செல்ல விரும்பவில்லை.
If we go there, our entire career, our entire futures, all the hard work will be wasted.
நாங்கள் அங்கு சென்றால் எங்களது வாழ்க்கை, எதிர்காலம், கடின உழைப்பு என அனைத்தும் வீணாகிவிடும்.
The girls are being treated like animals there.
அங்கே பெண்களை விலங்குகளைப் போன்று நடத்துகிறார்கள்.
My brother called me and said no matter how many problems you face in India, find a way out.
என் சகோதரர் என்னை அழைத்து, இந்தியாவில் நீங்கள் எவ்வளவு பிரச்சனைகளை எதிர்கொண்டாலும் சரி, உனது வாழ்க்கைக்கு ஒரு வழியை கண்டுபிடித்துக்கொள் என்று கூறினார்.
If not in India, then outside India. They don't even utter the name.
இந்தியாவில் இவர்களுக்கு அடிப்படை சிவில் உரிமைகள் உள்ளன. ஆனாலும் அவை எப்போது வேண்டுமானாலும் மாறலாம்.
Every time these Afghan girls walk outside their homes, they gamble with their future.
இந்த Afghanistan பெண்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியே வரும் ஒவ்வொரு முறையும் அது அவர்களின் எதிர்காலத்துடன் விளையாடுவதற்கு ஈடானது.
There's constant fear of being stopped by authorities and deported to Afghanistan, a country many describe as a vast prison for women.
அதிகாரிகளால் தடுத்து நிறுத்தப்பட்டு பெண்களுக்கு ஒரு பெரிய சிறைச்சாலை என்று பலர் விவரிக்கும் ஆப்கானிஸ்தானுக்கு நாடு கடத்தப்படுவார்கள் என்ற அச்சம் தொடர்ந்து நிலவுகிறது.
There, they would not even be allowed to walk outside their home without a man, even for something as simple as grocery shopping.
ஆப்கானிஸ்தானில் ஆண் இல்லாமல் வீட்டை விட்டு வெளியேறவே இவர்களுக்கு அனுமதி இருக்காது. இவர்களை போன்ற பல்வேறு ஆப்கான் மாணவர்கள் குழப்பத்தில் சிக்கி தவிக்கின்றனர். இந்தியாவில் அகதிகளுக்கென்று தனிச்சட்டம் இல்லாததால் இவர்களின் நிலைமை மேலும் சிக்கலான ஒன்று. வெளிநாட்டினரின் புகலிட கோரிக்கைகள் ஒவ்வொரு வழக்கின் அடிப்படையில் தீர்க்கப்படுகின்றன. ஆனால் இந்த பெண்களுக்கு எந்த நல்வாய்ப்பும் கிடைக்கவில்லை.
இங்குள்ள ஐநா அலுவலகம் கூட எங்களுக்கு எதுவும் உதவி செய்ய முடியாது என்று கூறுகிறது.
Even the UN office here says they can't do anything to help us. They only say that there is no law for refugees in India, so they can't do anything.
இந்தியாவில் அகதிகளுக்கு எந்த சட்டமும் இல்லை என்று மட்டுமே அவர்கள் கூறுகிறார்கள். அதனால் அவர்களால் எதுவும் செய்ய முடியாது.
If we show our UN refugee card at the foreign registration office for help, they throw them in our faces and tell us they're worthless.
வெளிநாட்டு பதிவு அலுவலகத்தில் உதவி கேட்டு நமது ஐநா அகதி அட்டைகளை காட்டினால் அவற்றை நம் முகத்தில் எறிந்துவிட்டு அவை பயனற்றவை என்று எங்களிடம் கூறுவார்கள்.
2021ஆம் ஆண்டு அமெரிக்கா தாலிபான்களிடம் ஆப்கானிஸ்தானை விட்டுச் சென்ற போது என்ன நடந்தது என்பதை இவர்கள் மறக்கவில்லை. தங்களது தோழிகள் மற்றும் உறவினர்களுக்கு நடந்தவற்றை இவர்கள் அச்சத்துடன் பார்த்தார்கள். எனவே இந்தியாவில் இருப்பது இவர்களுக்கு பாதுகாப்பு உணர்வை அளித்தது. ஆனால் இந்தியா தாலிபான் ஆட்சியுடன் ராஜதந்திர உறவுகளை ஏற்படுத்திய போது இவர்கள் அச்சமடைந்தனர். இப்போது இந்தியாவில் உள்ள தாலிபான் அதிகாரிகள் தங்களை தேடி வந்து ஆப்கானிஸ்தானுக்கு திருப்பி அனுப்பக்கூடும் என்ற அச்சத்தில் இவர்கள் உறைந்துள்ளனர்.
எனக்கு இருக்கும் மிகப்பெரிய அச்சம் என்னவென்றால், நான் ஆப்கானிஸ்தானுக்குள் நுழைந்தால் யாராவது வந்து என்னை கடத்தி சென்று விடுவார்களோ என்பதுதான்.
My biggest fear is that if I step into Afghanistan and someone comes and takes me away, I won't be able to reach my family.
என் குடும்பத்தை என்னால் பார்க்க முடியாது.
We hear in the news that the Taliban kidnap girls and take them away.
தாலிபான்கள் பெண்களை கடத்திச் செல்வதாக செய்திகளில் கேள்விப்படுகிறோம்.
Secondly, my entire future will be ruined there.
இரண்டாவதாக, என் முழு எதிர்காலமும் அங்கேயே முடங்கிவிடும்.
My entire career will be ruined.
என் முழு வாழ்க்கையும் பாழாகிவிடும்.
It's like chopping the wings off a free bird.
அது ஒரு சுதந்திர பறவையின் ரக்கைகளை வெட்டுவது போன்றது.
இந்தியாவில் இவர்களின் வாழ்க்கை இருளில்தான் உள்ளது. சட்டவிரோதமாக வேலை செய்வது இந்த பெண்களை ஆபத்தில் தள்ளிவிடும்.
நீங்கள் உண்மையிலேயே உங்களை ஆப்கானிஸ்தான் மக்களின் நண்பர் என்று அழைத்துக் கொண்டால் உங்கள் நண்பர்களுக்கு உதவ வேண்டிய நேரம் இது என்று இந்திய அரசாங்கத்திடம் ஒரு பெண்ணாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.